கேஸ் போடுவாங்க, ஹோட்டல்ல கஞ்சா வைப்பாங்க, ஹோட்டல்ல கஞ்சா வைப்பாங்க, என்ன வேண்டுமானாலும் அந்த அரசு செய்யும். சாதி அரசியல், ஊழல் அரசியல், குடும்ப அரசியல், அடாவடித்தன அரசியல், இந்த நான்கு கால்கள் தான் இந்த ஆட்சியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு அப்பப்ப யாராச்சும் வருவாங்க ஐயா, அப்பப்ப யாராச்சும் வருவாங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு பிறகு இவர்கள் அடித்த கொட்டத்தை அடக்குவதற்கு ஒரு கேப்டன் விஜயகாந்த் தேவைப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலத்தை நம்பி மிக முக்கியமான தேர்தல், அவர் ஜெயித்து ஆக வேண்டிய என்கின்ற தேர்தலில் விருதாச்சலத்தை நம்பி இங்க வந்தாருங்க ஐயா. இரண்டாயிரத்தி பதினொன்றுலயும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க, பதினாறுல நின்றேன், பதினொன்றுல தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக்கினேன். ஆனா காலத்தினுடைய விதியினுடைய சதி வேறு மாறி போயிருச்சுங்க ஐயா. இன்னைக்கு கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை. அந்த அற்புதமான மனிதர், ஒரு ஏழையினுடைய பங்காளன், இதயத்தில் என்ன இருக்கிறதோ யோசிக்காமல் பேசக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. அப்பப்ப ஒரு தலைவர் நமக்கு கிடைப்பாங்க இவர்களை எதிர்த்து நிற்பதற்கு. ஆனா அவர் உயிரோடு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவரை பத்தி தப்பா பேசாதவங்களே தமிழ்நாடு அரசியல்ல யாரும் இல்லைங்க ஐயா. எல்லா கட்சிகளும் மாத்தி மாத்தி கேப்டன் அவர்களை பற்றி தவறா பேசி, குறிப்பாக அவர்களை முந்திக் கொண்டு மீடியா அவர்கள் தவறா பேசி, கேப்டன் ஐயா இறைவனடி சேர்ந்த பிறகு இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறார். ஐயோ கேப்டன் இறந்துட்டாரு. நீங்க எல்லாம் கேப்டன் அவர்களை கொடுமைப்படுத்தாமல் இருந்தால் கேப்டன் அவர்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நல்லா இருந்திருப்பார். ஏன் இந்நேரம் தமிழகத்தினுடைய முதலமைச்சரே ஆயிருப்பார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை சித்திரவதை செய்ய பொய்யா எழுதி பேப்பர்ல ஒரு பத்திரிகை வாங்கி படிச்சா கூட பொய்யா எழுதி இன்னைக்கு வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை என்று பத்திரிகையில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கிறாங்க. இதை போன்ற போலி அரசியல்வாதிகள் இந்திய சரித்திரத்திலே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க ஐயா. அதனால் நம்முடைய பணி என்பது கடுமையான பணி, இது ஈஸியான பணி இல்லைங்க, எளிதா செய்ய முடியாது. மிக மிக கடுமையான பணியிலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களமிறங்கி இருக்கின்றோம். இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை என்கின்ற இந்த ஒருங்கிணைந்த யாத்திரை, மக்களை எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு புதிய அரசியல் இலக்கணத்தை எழுத வேண்டும் என்று நாம் சொல்லக்கூடிய யாத்திரை ஒரு கடுமையான பணி. அவ்வளவு